அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 987வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு சால்பு உடையவன், அதாவது சால்பு என்றால் எல்லா அறிவுகளும் நிறைந்த ஒரு உயர்ந்த பண்பு. இந்த பண்பினை உடையவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஒரு சால்பு என்கிற உயர்ந்த பண்புடைய ஒரு பெரியோருக்கு ஒருவன் ஒரு தொந்தரவு செய்கிறான் அல்லது துன்பம் இழைத்து விடுகிறான். துன்பம் இழைத்து விட்டால் அவர் என்ன செய்வார்? உடனே எடுத்து அவன் சட்டையை பிடிச்சி ஓங்கி பட்டு பட்டுன்னு கொடுப்பாரா? இல்லை. அது சாதாரண ஆட்கள், நம்ம போகிற ஆட்கள். நம்மளை யாராவது பேசினாலும் நம்ம எதிர்த்து பேசுவோம், கை வச்சோன்னா திருப்பி அடிப்போம். ஆனால் சான்றாண்மை உடையவர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. ஒருவன் தீமை செய்தால் கூட வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அவனுக்கு திருப்பி நன்மையை செய்வாங்க. அப்படி செய்யலைன்னா உன்னுடைய சால்பு என்னையா அர்த்தம்? உங்கள்கிட்ட இருக்கிற சால்புக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்கிறார் வள்ளுவர். உனக்கு ஒருவன் தீங்கு செய்தால் திருப்பி அவனுக்கு நன்மையை செய்யாவிட்டால் உன்னுடைய சால்பு என்ன பயனை தந்தது அல்லது தரும் அப்படின்னு கேட்கிறார். என்ன தன்மையை, என்ன நன்மையை தந்தது? சால்பு என்றால் என்ன? ஒருவர் உனக்கு தீமை செய்தாலும் அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நன்மைதான் செய்ய வேண்டும். அதுதான் சால்பு. அப்படி செய்யவில்லை என்றால் உன்னிடத்தில் இருக்கிற சால்பு என்பதற்கு என்ன பொருள், என்ன பயன் அளிக்கிறது? உன்னுடைய சான்றாண்மை பண்பு என்ன பயனை உனக்கு தருகிறது அல்லது பிறருக்கு என்ன பயனை தருகிறதுன்னு கேட்கிறார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க. இன்னா செய்தார்க்கும், இன்னான்னா துன்பம், துன்பம் செய்தவர்கள் ஒருவர் நமக்கு ஒரு துன்பத்தை செய்து விடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இனியவே செய்யக்கால், நமக்கு ஒருவன் துன்பத்தை செய்தாலும் நாம் அவனுக்கு இனிமையான செயல்களையே செய்ய வேண்டும். அதாவது இனியவென்றால் நன்மை. நமக்கு ஒருவன் துன்பத்தை செய்தாலும் அவனுக்கு திருப்பி துன்பத்தை தரக்கூடாது. அவனுக்கு என்ன தரணும்? நன்மையை செய்யணும். அவனுக்கு நன்மையை செய்ய வேண்டும். துன்பம் செய்தவர்களுக்கும் நன்மை செய்யாவிட்டால் என்ன பயத்ததோ சால்பு, என்னையா நன்மையை கொடுத்தது உன்னுடைய சால்பு அப்படின்னு வள்ளுவர் கேள்வி மேல கேள்வி கேட்கிறார். யோ, நீ என்ன சால்பு உடையவனா? நீ என்ன சான்றோனா? உனக்கு ஒருவன் தீமை செய்தால் நீ என்ன செய்ய வேண்டும்? சால்புடையவனாக நீ அவனுக்கு நன்மையை அல்லவா செய்ய வேண்டும்.
அப்படி இல்லாமல் நீ தீமை செய்தால் அந்த சால்பு உனக்கு என்ன பயனை கொடுத்தது கேட்கிறார் கேள்வி. என்ன அழகா கேட்கிறார் பாருங்க. எவ்வளவு உயர்ந்த ஒரு நாகரிகத்தை, பண்பாட்டை நிறுவுகிறார் வள்ளுவர், மனிதனிடத்திலே ஏற்படுத்துகிறார் வள்ளுவர். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. துன்பம் செய்தவர்களுக்கும் நன்மையே செய்யாவிட்டால் உன்னிடத்திலே உள்ள சால்பு என்ன பயனை தந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்கிறார் வள்ளுவர். அப்படி சட்டையை புடிச்சு நிறுத்தி கேட்கிறார் கேள்வி. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Of what use is perfect goodness if it cannot do pleasing things even to those who have caused pain? அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.